பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் இந்த
வாழ்ந்த நிப்பாட்டுக்கோ நான் ரங்க போறேன் என்றார். திடீரென்று பார்த்தால் ஆட்சியை காண இல்லை. சுட்டிபுரம் சித்தர்கள் வேதித்த இடம்.
சிட்டிவேரம் கண்ணகி அம்மன் ஆலயத்தில்
பெரிய இராணுவ பெரிய வீரர் தொடக்கம் சிறியவர்களை பனைமரம் கற்பகதரு தோன்றிய அன்றைக்கே இந்த ஆலயம் தோன்றிவிட்டதா?
நூற்றுக்கணக்கான பெண்கள் இங்கே பார்த்தீங்கன்னா தீச்சட்டிகள்.
இந்த கல்லிலேதான் இளைப்பாறுவானா.
அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் நாங்க நிற்கக்கூடிய யாழ்ப்பாணம் வரணி, குறிப்பாக வரணி சிட்டிவேரம் கண்ணகி அம்மன் ஆலயத்தில் நிற்கிறோம். பின்னால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பிரம்மாண்டமான ராஜகோபுரத்தோடு இருக்கக்கூடிய இந்த ஆலயத்துல இன்றைய தினம் வருடாந்த மகோற்சவத்தில் ரதோற்சவம் வந்து மிகவும் சிறப்பாக இடம்பெற போன்ற அந்த காட்சியில் தான் இந்த காணொலியோட பார்க்க போறோம்.
இந்த காலை பொழுது நிலையை பார்த்தீங்கன்னா இங்கே பக்தி பூர்வமாக இதில் பால் குட பவனி எடுப்பவர்கள், அதே சமயம் இங்கே காவடிகள் எடுப்பவர்கள், இந்த வீதி நிறைந்த பக்த அடியவர்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அவர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தினுடைய வெளி வீதியை வலம் வருவதற்காக தற்பொழுது அங்கே சென்று கொண்டிருக்கக்கூடிய கா காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கலாம். காவடிகள், பால் குடங்கள் என சிறுவர்கள் பெரியவர்கள் முதல் அங்கே பக்தி பூர்வமாக செல்லுகின்ற அந்த காட்சி
இந்த வீதியே ஒரு மங்களகரமான வீதியா இருக்குங்க. இங்க பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க, நந்தி கொடிகள் வந்து அப்படியே காற்றில் அசைந்து ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த அழகிய காட்சி. அதே சமயம் இங்க ஆலயத்துக்குள்ளே வந்து வசந்த மண்டபத்தில் பூஜைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அங்க அன்னையனுடைய ராஜகோபுரத்தினுடைய அந்த அழகிய காட்சியில வந்து நீங்க பார்க்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தேர்முட்டி, அதோட அங்க தேங்காய்களும் எல்லாமே குவிக்கப்பட்டிருக்கு தயார் நிலையில. அழகிய சூழல் அமைந்திருக்கக்கூடிய ஒரு ஆலயம் நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. முழுவதுமாக நிறைந்த மரங்கள், ஒரு அழகான இயற்கையுடன் சூழ்ந்த வயல் பகுதி. பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா முழுவதுமான வயல் பகுதி, இதுல எல்லாம் மரங்கள் வழிபாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த காட்சியில நீங்க பார்க்கலாம். அழகிய அந்த ராஜகோபுரம், சூரிய ஒளி வடைக்குள்ள பார்த்தீங்கன்னா எவ்வளவு அழகிய ஒரு தோற்றம் தந்து கொண்டிருக்கின்றதை நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. அந்த வர்ணம் திட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த வர்ணம் வந்து கோபுரத்துக்கு இன்னும் வந்து ஒரு அழகை சேர்த்து கொண்டிருக்கு. இதில் இருக்கக்கூடிய இந்த கண்ணகி தெய்வம் தான் இந்த ஆலயத்தினுடைய வரலாற்றோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடியவர். ஒரு வயது போன கிழவியினுடைய தோற்றத்திலே இருக்கக்கூடியவர். நீங்கள் வற்றாப்பளை கண்ணகி அம்மனை பார்க்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய அன்னையை பார்ப்பது தோற்றம் வந்து இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு அழகிய அன்னையனுடைய இந்த திருவுருவம் வந்து இந்த இடத்துல இருக்குது. இந்த ஆலயத்தினுடைய வரலாறுடன் தொடர்புடையது. நாங்கள் இந்த ஆலயத்தினுடைய வரலாறு தொடர்பாக கேட்டறியும் பொழுது இந்த அன்னை தொடர்பாகவும் அறிந்து கொள்ளலாம்.
பிரம்மாண்டமாக எழுந்து அற்புதமாக காட்சி தந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ராஜகோபுரத்தினுடைய கீழ்ப்பகுதி, அதாவது அந்த வியாழவரி என்று சொல்லக்கூடிய அந்த பகுதி முழுவதுமே கருங்கல்லாலே முழுவதும் கருங்கல்லாலே கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த அற்புதமான காட்சியை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோடு அங்கே சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த கீழ்ப்பகுதி கருங்கல் வேலைப்பாடுகளோடு கொண்ட அந்த அடித்தளத்தை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இப்போ நாங்கள் ஆலயத்தினுடைய உள்பகுதி செல்லலாம். உள்ளே சென்று இடம்பெறுகின்ற இந்த வசந்த மண்டபத்தில் இடம்பெறுகிற அந்த பூஜைகள் தொடர்பான காட்சிகளை பார்த்து இங்கே நீங்கள் பார்க்கலாம் பாருங்கள். முற்றும் முழுதாக கருங்கல் கூரை வேலைப்பாடுகளால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த கோபுரம் கோபுரம் ராஜ கோபுரத்தினுடைய அந்த அழகிய அற்புதமான வேலைப்பாடுகள் நிறைந்த அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நாங்கள் ஆலயத்தினுடைய உள்பகுதியில் இடம்பெறுகிற இந்த வசந்த மண்டப பூஜை தொடர்பான காட்சிகளை வந்து பார்க்கலாம். அங்கே பூக்கள் சொரியப்பட்டு தீபாராதனைகள் காட்டப்பட்டு தற்பொழுது பார்த்தீங்கன்னா சுவாமி உள்வீதி வலம் வரப்போகின்றார். இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அதிகளவான நூற்றுக்கணக்கான பெண்கள் வந்து தீச்சட்டி எடுத்த வண்ணம் இங்கே அவர்களுடைய அந்த வேண்டுதல்களை நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றக்கூடிய அந்த காட்சியில வந்து நீங்கள் பார்க்குறீங்க. ஆலயம் நிறைந்த தீச்சட்டிகளுடன் பெண்கள் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அற்புதமான காட்சியை வந்து நீங்கள் பார்க்கலாம். மற்ற ஆலயங்களில் இல்லாத சிறப்பாக இந்த இடத்துல வந்து இது இடம்பெற்று கொண்டிருப்பதை வந்து குறிப்பிட்டு கூடக்கூடிய மாதிரி இருக்கும். சுவாமிகள் வலம் வரப் போகின்றனர். முதலாவதாக இங்கே விநாயக பெருமான், அதோட வள்ளி தெய்வானை சமேதராக முருகப்பெருமான் இங்கே முன்னுக்கு முன்னாலே சென்று கொண்டிருக்க, பின்னாலே கண்ணகி தெய்வம் பார்த்தீங்கன்னா பின்னாலே வரப்போகின்றார். அந்த காட்சியில வந்து நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா கொண்டை முடி அலங்கரிக்கப்பட்டு அழகிய பட்டாடை உடுத்தி அங்கே வந்து அன்னை வந்து கம்பீரமாக அந்த இடத்துல பாருங்க, ஒரு சின்னஞ்சிறு பெண் போல கையில் சிலம்பம் கொண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அற்புதமான காட்சியை வந்து நீங்கள் பார்க்குறீங்களா. அப்படியாக ஆலயத்தினுடைய உள்வீதி பகுதி வந்து இப்பொழுது சுவாமிகள் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். உள்வீதியை வலம் வந்து அப்படியாக வெளியே செல்வார்கள். இங்கே வந்து கொடிக்கம்பம் இல்லை. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஜாகஜால பூஜைகள் எல்லாமே இங்கே இடம்பெறுவது. அதாலே பார்த்தீங்கன்னா சுவாமி உள்வீதி வலம் வந்து தொடர்ச்சியாக அப்படியே வெளிவீதி வலம் வர வருவார்.
இந்த ஆலயத்தினுடைய வரலாற்றுடன் தொடர்புடைய பாலை மரம் ஒன்று இந்த இடத்துல இருக்கின்றது. இந்த ஆலயத்தினுடைய தலைவிருட்சமாக காணப்படக்கூடிய இந்த பாலை மரம் மிக நீண்ட வரலாற்றை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மரமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த மரத்தினுடைய மொத்தமே அவ்வளவுத்திற்கு அந்த வரலாற்றை கூடக்கூடியதாக இருக்கின்றது. அதே சமயம் அந்த இடத்திலே பாம்பினுடைய அந்த சிலைகள் எல்லாமே வைத்து வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த பாலை மரத்துக்கு கீழே தான் சித்தர்கள் இருந்து தவம் புரிவார்கள் என்றும் வரலாறு ரீதியாக அறிய முடிகின்றது. அதே சமயம் இந்த இடத்திலேயும் ஒரு அம்மனுடைய உருவம் வைத்து வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். இங்கே அம்மனுடைய அந்த திருவுருவத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். க கருங்கற்சிலை ஒன்றையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியாக இந்த ஆலயத்தினுடைய வரலாறு தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து வர காணொலியில் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். நூற்றுக்கணக்கான பெண் அடியவர்கள் இந்த இடத்திலே தீச்சட்டி எடுத்த வண்ணம் வரிசை வரிசையாக வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியில வந்து நீங்கள் பார்க்கலாம். இப்பொழுது சாமி வந்து உள்வீதி வலம் வந்து தற்பொழுது வெளியாலே வரப்போகின்றார். இங்கே வெளியாலே வந்து இதிலே மாலைகள் எல்லாமே அணிவிக்கப்பட்டு அங்கே தேரிலே ஏறுவதற்காக அற்புதமாக செல்லுகின்ற அந்த காட்சிகளை வந்து நாங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மிக நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்க, எவ்வளவு பேர் அந்த தீச்சட்டிகளோட வெளியாலே வந்து கொண்டிருக்கணும் என்ற அந்த காட்சியில வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஒரு மணி இல்லையே என்ற குறையை பல பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பல பேர் என்னிடம் கதைத்திருக்கிறார்கள். தம்பி, இவ்வளவு பெரிய ராஜகோபுரத்தை கட்டிவிட்டீர்கள்.
அங்கே ஆயிரக்கணக்கான அடியவர்கள் ஆலயத்தினுடைய முன்றல் பகுதியிலே கூடியிருக்கக்கூடிய அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கலாம். சாதாரணமாக இந்த ஆலயத்தை பொறுத்தவரையிலே அதிகளவான பக்தர்கள் வந்து வழிபடக்கூடிய ஒரு கண்ணகி அம்மன் ஆலயமாக இருக்குது. அதே சமயம் அதிசிறந்த சக்தி வாய்ந்த ஒரு ஆலயமாக இந்த அம்மன் ஆலயம் விளங்குகிறதை வந்து நாங்கள் அறியக்கூடியமாக இருக்கின்றது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இப்பொழுது அந்த மாலை அணிவிக்கப்பட போகின்றது. மேலே இருக்கக்கூடிய தேவர்களாலும் பூச்சொரிய அங்கே வந்து மாலை அணிவிக்கப்படுகின்ற அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கலாம்.
அம்பாளுக்கு சாத்தப்படுகிறது. அம்பாள் தேரே எங்கள் சுற்றி வருகிறது. தேவர்கள் மாலை சூட வேண்டிய வேளையிலே காத்து வந்து விட்டார்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஆதிபராசக்தி, ஓம் சக்தி, சுட்டிபுரம் நாயகி அரோகரா முடித்தவுடன் அரோகரா. இரண்டாவது அற்புதமாக இந்த தாயார் ஒரு சிறப்பை
அங்கே ராஜகோபுர வாயிலாலே பூக்கள் சொரிய அற்புதமாக வெளியாலே வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சி. கண்ணகி அம்மன் பார்த்தீங்கன்னா அங்கே கையில் சிலம்பை வைத்துக்கொண்டு கம்பீரமாக அங்கே வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். பூக்கள் சொரியும் பொழுதெல்லாம் அற்புதமாக நேரிலே பார்க்கும் பொழுது ஒரு மெய்சில் இருக்கக்கூடிய காட்சியாக இருக்கின்றது. இந்த ஆலயம் பொதுவாக பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா முழுவதும் மரங்கள் நிறைந்திருக்கக்கூடிய, சோலைகள் நிறைந்திருக்கக்கூடிய, சோலைகளின் நடுவே இருக்கக்கூடிய ஒரு ஆலயமாக இருக்கின்றது. அங்கே நீங்கள் பார்க்கலாம் பாருங்கள், பின்பகுதியிலெல்லாம் மரங்கள் நிறைந்திருக்கு, நிறைந்த மரங்கள் நிறைந்த சோலைகள் நிறை இருக்கிறதால ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியாகும். அதே சமயம் இயற்கை சூழலிலே அமைந்திருப்பதாகவும் வந்து நாங்கள் பார்க்கும் பொழுது ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதனைத் தொடர்ந்து அங்கே பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானும் முருகப்பெருமானும் முன்னாலே செல்ல அன்னை வந்து இந்த வழியாக வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது தேரில் ஏறுவதற்காக தேர்முட்டிக்கு செல்லுகின்ற அந்த காட்சியை வந்து இங்கே பார்க்குறீங்க. தேர்முட்டியில் ஏற்றப்பட்டு அங்கே அழகிய அன்னையனுடைய அந்த சித்திரை தேரில் ஏறி தற்பொழுது அரிய அடியவர்களுக்கு இங்கே காத்திருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்பார்த்திருக்கக்கூடியவர்களுக்கு காட்சி தந்து அருட்காட்சி கொள்வதற்காக இந்த இடத்துல வந்து தேரிலே ஆரோகணித்து வரப்போகின்றார். அதனைத் தொடர்ந்து அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே தேரிலே ஏற்றப்படுற காட்சி, அதனைத் தொடர்ந்து அங்கே தேரிலே தீபாராதனை காட்டப்படுகின்ற அந்த காட்சியை வந்து பார்க்கலாம். இங்கே தேங்காய்கள் உடைக்கப்படுகின்றன. அங்கே மலை மலையாக குவிக்கப்பட்டிருக்கிற மற்ற ஆலயங்களை விட இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா தேருடைய முற்பகுதியில் அப்படியே நீட்டாக வந்து ஒரு மலை போல குவிக்கப்பட்டு நீட்ட நீளமான மலை போல, குவியலான மலை போல இல்லாமல் நீட்டமாக இருக்கக்கூடிய அந்த மலை போல குவிக்கப்பட்டு அங்கே நீங்கள் உடைக்கக்கூடிய அந்த விதத்தில் வைத்து விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மிக நீண்ட ஒரு நீளத்திற்கு அங்கே தேங்காய்கள் உடைக்கப்பட்டு கொண்டிருக்கிறன. அங்கே பார்த்தீங்கன்னா தேர் இழுப்பதற்கான அந்த வடக்கயிற்றை அடியவர்கள் பற்றி கொள்ளக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்க. அதனைத் தொடர்ந்து இங்கே அன்னையனுடைய இந்த அழகிய கம்பீரமான தேர் வந்து வலம் வரப்போகின்றது. அதனைத் தொடர்ந்து அப்படியே நாங்கள் இந்த ஆலயத்தினுடைய வரலாறு தொடர்பாக கேட்டறிந்து கொள்ளலாம்.
வேளமுகத்தனை வேலனை பெற்றவள், ஆழிமுகுந்தனின் அன்பு சகோதரி, ஊழி முதல்வனுக்கு ஓர்பங்கிருந்தவள் வாலி சிவசக்தி மலர்ப்பதம் வாழ்கவே. டவனரை காட்டிடும் தற்பரன் பவவின நீக்கிடும் தயாபரன் நவமணி நாயகி நல்கிய புத்திரன் சோகுருநார் சேவடி போற்றுவாம். எல்லாம் வல்ல தும்பிரிவில் பிள்ளையாரையும் இங்கே சுட்டிபிரம்பதியிலே இருந்து அருளாட்சி புரிகின்ற கண்ணகைத்தாயினுடையதும் பாதாரவிந்தங்களை பணிந்து கொண்டு அடியேனுடைய குலதெய்வம் குருநாத சுவாமிகளையும் ஆத்மீக குருவள்ளல் அருக்கோய் விநாசி தம்பி புலவரையும் பிரார்த்தனை பண்ணி அன்பர்களுக்கு அம்பாளுடைய விசுவாவசு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அலங்கார திருவிழாவினுடைய மகோன்னத சிறப்புமிக்க திருவிழாவாகிய தேர் திருவிழா இந்த நல்ல நாளிலே அடியவர்களுக்கு அம்பாளுடைய சில அற்புதங்களை தருவதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ஆலயத்துக்கு சிட்டிவேரம் என்ற பெயர் உண்டு. அது எப்படி வந்தது என்றதை நீங்கள் எல்லோரும் தெரிய வேண்டும். பிற்காலத்திலே செல்லமாக எல்லோரும் மருவி சுட்டிபுரம் அம்மா என்று அழைத்து விட்டார்கள். சுட்டிபுரம் தாயே சுட்டிபுரம் தாயே என்றால் அதுதான் இன்றைக்கு நாமம். ஆனால் இந்த ஆலயம் இருக்கிற காணிக்கு பெயர், உறுதி பெயர், தோம்பு பெயர் எய்ப்பன்றி காடு. இது புண்ணிய காலங்களிலே பனைமரங்கள் மிகுந்த பெரிய காடாக இருந்ததாக தெரிகிறது. இந்த ஆலயம் சித்தர்கள் அருளாளர்களுடைய வாக்கின்படி இந்த பூமியிலே பனைமரம் எப்ப தோன்றியதோ, பனைமரம் கற்பகதரு தோன்றிய அன்றைக்கே இந்த ஆலயம் தோன்றிவிட்டதாக எனக்கு புண்ணியடி சாஸ்திரியார், புராண வித்தக மாமணி புண்ணியடி சாஸ்திரியார் அருக்கவி விநாசித்தம்பி புலவர் ஐயா அருக்கவி என்னுடைய குரு அருக்கவி விநாசி கலாநிதி அருக்கவி விநாயகத்தம்பி புலவர் அளவெட்டி நாகவரதன் நாராயண ஸ்தாபகர் இங்கே வருகை தந்தார். அம்பாள் பாலமரத்திலே காட்சி கொடுத்தால் அந்த பாலமரத்துக்குள்ளே நிறைய பொக்கியம் இருக்கிறதாக என்னுடைய குரு சொல்லி இருந்தார். அப்படிப்பட்ட அந்த பாலவிருட்சம் தலவிருட்சம் ஆக இந்த ஆலயம் பனைமரம் தோன்றிய காலத்திலே தோன்றிவிட்டது. கண்ணகை வந்து உறைவதற்கு முன்பே இந்த ஆலயம் ஒரு சக்தி பீடமாக இருந்தது என்பதற்கு தொல்லியல் ஆதாரங்கள் நிறைய இருக்கு. இப்பவும் நாங்கள் செய்த தொல்லியல் ஆய்விலே கந்தரோடையிலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒன்றரை அடி நீளம் ஒரு அடி அகலம் கொண்ட அதே செங்கல் அம்பாள் இங்கே ஆதியிலே இருந்த சின்னம்மன் ஆலயத்திலே கண்டுபிடித்திருக்கிறோம். இப்போதும் இருக்கிறது. பிராமி எழுத்து எட்டாலை கோட்டையில பிராமி எழுத்து மானா எழுத்து கண்டுபிடித்திருக்கிறோம். நடுகல் வழிபாட்டு அம்சம் எட்டாலை கோட்டையிலே இருந்தது. சங்ககாலத்துக்கு முன்பிருந்தே இந்த ஆலயம் இருந்து வந்ததற்கு தொல்லியல் சான்றுகள் எங்களுக்கு நிறைய கிடைச்சிருக்கு. இலங்கையில் எங்கும் கிடைக்காத அளவுக்கு எழுநூறு ரோம நாணயம் தாமரை பூ வடிவான முட்டியிலே எங்களுடைய எட்டாலை கோட்டையிலே கிடைத்தது. ஆகவே வரணி பூர்வீக பழமை மிக்க ஒரு இடம்.
இந்த பனைமரம் தோன்றிய காலத்திலேயே இந்த அம்பாள் ஆலயம் தோன்றிவிட்டது. மதுரை எரித்த கண்ணகை தன் சீற்றம் தணிவதற்காக கடல் கடந்து இலங்கையிலே பத்து இடங்களிலே உறைந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் எங்களுடைய வரலாற்று ஆய்விலே அங்கணம கடவையிலே இருந்து தொடங்கினால் ஒன்பது இடங்கள் தான் வந்தது. அண்மையிலே அடியேனும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக வாழ்நாள் பேராசிரியர் முதுபெரும் பேராசிரியர் சேனா கிருஷ்ணராஜா அவர்களும் நாங்கள் தொல்லியல் ஆய்வை செய்தபோது மயிலிட்டி துறைமுகம், காங்கேயந்துறைக்கு அண்மையில் உள்ள மயிலிட்டி துறைமுகம் மிக புராதனமான ஒரு இடமாக கண்டுபிடிக்கப்பட்டது. சிந்துவெளியிலே கண்டுபிடிக்கப்பட்டது போன்ற முத்திரைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அந்த இடத்துக்கு அண்மையிலே தேவியா கொல்லி என்ற இடத்திலே பல்லவர் காலத்திலே அமைக்கப்பட்ட கல்ல கண்ணகி கோவிலை கண்டுபிடித்திருக்கிறோம். இரண்டு கோமுகங்களோடு, புராதன தீர்த்தத்தோடு, தீர்த்தத்துக்குள்ளே கட்டிடத்தோடு அந்த கோயில் இருந்திருக்கு. அதுதான் முதலாவது கண்ணகி கோயில் என்பதை நாங்கள் இப்போது அடையாளப்படுத்தினோம். அந்த இடத்திலே முதலாவது கண்ணகை வந்து அந்த இடத்திலே உறைந்திருந்தால் பின்பு அங்கணம கடவை, மூன்றாவது பன்றித்தலைச்சி, நாலாவது மீசாலை சோழி அம்மன், அஞ்சாவது சுட்டிபுரம் கண்ணகி அம்மன், ஆறாவது கொடியாமன் கச்சாய், ஏழாவது மிருதுவில் கொட்டிய அம்மன், எட்டாவது அறத்தி பழையம்மன், ஒன்பதாவது கண்டாவளையில இருக்கிற பொறிக்கடவை, பத்தாவது நந்திக்கடற்கரையிலே பத்தாம் பளையாகிய வெற்றாப்பளை, அதுவும் மருவி இப்போது வெற்றாப்பளை என்று சொல்லுகிறோம், பத்தாம் பளை. இதுக்கு பிறகு கண்ணகி கங்கையிலே போய் மா மாணிக்க கங்கையிலே முழுகி முருகனை வணங்கி அங்கிருந்து தன் தாய்நாடு சேரநாடு போய் அங்கு கோவலன் வந்து அழைத்து கொண்டு கைலாயம் கொண்டு போனதாக வரலாறு. இந்த பத்து இடங்களிலும் கஜபாகு மன்னனும் வந்து சிலைகளை பிரதிஷ்டை செய்து சிலம்பு வச்சு கண்ணகி வழிபாட்டை அறிமுகப்படுத்தினான். ஆனால் அதுக்கு முன்பே சுட்டிபுரம் சித்தர்கள் வேதித்த இடம், தும்புருவில் முனிவர் என்பவர் பூஜித்த இடம். தும்புருவில் முனிவருடைய சிற்பம் இப்போது மூலஸ்தானத்தினுடைய கோமுகைக்கு மேலே வடக்கு புறத்திலே நீங்கள் பார்க்கலாம். அந்த வரலாற்று சிற்பத்தை நாங்கள் போட்டிருக்கிறோம் தூபியிலே. அங்கே தும்புருவிலே தீர்த்தமாடிவிட்டு இந்த முனிவர்கள் வந்து இந்த பாலமரத்துக்குள்ளே இருந்து அம்பாளை தியானம் பண்ணுவார்கள். தியானம் பண்ணினபடியாத்தான் சித்தர்கள் வேதித்ததால் சிட்டிவேரம் என்று பெயர் வந்தது. இப்போதும் திருவிழா முடிஞ்சா பிறகு பைரவர் சாந்தி அன்றைக்கு இதிலே ஒரு கொன்றல் மரம் இருக்கிறது இந்த சோலைக்கு. அந்த கொன்றல் மரத்தில் நிறைய முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கொன்றல் பூ இருக்கும். அற்புதம், நீங்க பார்க்கலாம். அந்த மரத்துக்கு கீழே இந்த சப்த ரிஷிகளுக்கும் படையல் போட்டு வழிபாடு செய்கிற மரபு இன்றைக்கும் சுட்டிபுரத்திலே பேணப்படுகிறது. இங்கே இருக்கிற விருட்சங்களிலே பல தெய்வங்கள் இருக்கிறது. நாகதம்பிரான், வீரபத்திரர், காத்தவராயர், காடேரி, கருப்பர், இன்னும் அம்பாளுடைய எத்தனையோ தெய்வங்கள் இருக்கு. சோலையில தொடையலாது. ஒரு முறை இந்த சோலையை அழிப்பதற்கு இராணுவத்தினர் முயற்சித்தார்கள். அந்த நேரம் நாகபாம்பு வந்து தடுத்தது. இன்னொரு பனை மரம் அந்த வாகனத்தோடு தலையிலே விழுந்து ஒரு இராணுவ வீரர் இறந்து போனார். இன்னும் பல இராணுவ வீரர்கள் காயப்பட்டார்கள். உடனடியாக இந்த பற்றை காட்டை அழிக்கிற வேலையை நிப்பாட்டி பயந்து அம்பாளை கும்பிட்டார்கள். இங்கே இருக்கிற காலம் முழுக்கலும் தாம்பாளத்தோடு வந்து உபசாரம் செய்து பெரிய இராணுவ பெரிய வீரர் தொடக்கம் சிறியவர்களை அம்பாளை பூஜிப்பார்கள். ஒரு முறை விடுதலை புலிகள் அமைப்பிலே இருப்பவர்கள் இதால போகிற போது அம்பாளை கும்பிடாமல் போனார்கள். திடீரென்று ஒரு வெள்ளச்சாரி, இங்கே இருக்கிற அம்மா ஆட்சிய மாதிரி வெள்ளச்சாரியோடு ஒரு ஆட்சி அவர்களுடைய வாகனத்திலே ஏறி அமர்ந்தார். கொடியாமத்துக்கிட்டே போற போது தம்பி வாழ்ந்த நிப்பாட்டுக்கோ, நான் இறங்க போறேன் என்றார். திடீரென்று பார்த்தால் ஆட்சியை காண இல்லை. அவர்கள் அவ்வளவு பேருக்கும் காய்ச்சல் வந்தது, இன்னும் வெப்பு வருத்தங்கள் வந்தது, அம்ம வருத்தம் வந்தது. கோயிலே வந்து வழிபாடு செய்துதான் அந்த விடுதலை புலி வீரர்களுக்கு வருத்தம் மாறியது. உண்மையான அந்த வரலாறு. இன்னும் இந்த ஆலயத்தில் யாராவது பொய்ச்சத்தியம் செய்தால் அவருடைய கண்ணை அம்பாள் பறித்து விடுவாள். இங்கே எத்தனையோ சம்பவம் உண்மையாக நடந்தது. இந்த ஆலயத்திலே பல பேர் நீதிமன்றமாக பாவிக்கிறார்கள். கற்பூரம் கொளுத்தி சத்தியம் பண்ண சொல்லி கேட்பார்கள். பொய்ச்சத்தியம் பண்ணினால் கண் தெரியாம போயிடும். அவ்வளவு அற்புதம் மிக்கவள் இந்த தாய். இப்படி மட்டுமல்ல, பிள்ளைவரம் கெடுப்போருக்கு பிள்ளைவரம், செல்வவரம் போக அம்பிகையாக இருப்பவள் சுட்டிபுரம் தாய். கையிலே ஒரு கையிலே மூலஸ்தானத்திலே வரதக அபயகரம், அதிலே தாமரப்பூ நெல்லும், மற்றது வரதகரம். தன்னை சரணடைந்தால் எல்லாத்தையும் அள்ளி அள்ளி தருவாள். இந்த தாய்க்கு இசை விருப்பம். அதனாலே அத்தனை இசை மேதைகளையும் இங்கே அழைத்து நாதஸ்வர கச்சேரி, பாட்டு கச்சேரி இதெல்லாம் ஒவ்வொரு முறையும் நடக்கும். முன்னைய காலங்கள்ல அங்கிருந்து இந்த வீதி வரை இரண்டு கரைகளிலும் வாங்குகள் அடுக்கி பெருங்கச்சேரி நடக்கும். இந்தியா தமிழ் மேதை இங்கே தட்சிணாமூர்த்தி முன்னுக்கு நிற்க எத்தனையோ தட்சிணாமூர்த்திகள் தமிழ் கச்சேரி வழங்குவார்கள். திருவிழாவுக்கு மகோன்னதம் மிக்க தலம் இந்த தலம். இப்படி இந்த தாயினுடைய அளவு கடந்த சக்திகளை சொல்ல முடியாது. இந்த ராஜகோபுரம் கூட அமைப்பதற்கு என்னுடைய குரு அளவெட்டி கலாநிதி விநாயகத்தம்பி புலவருக்குத்தான் அம்பாள் இந்த இடத்தை காட்டி இந்த இடத்துல ஒரு ஆலமரம் நின்றது, இந்த இடத்துல ராஜகோபுரத்தை அமையுங்கோன்னு சொல்லி அமைத்தது அம்பாளுடைய அற்புதம். இன்னும் வரலாற்று தொன்மை மிகுந்த பொருட்கள் இருக்கிறது. இங்கே இந்த வரணி சுட்டிபுரம் அம்பாள் ஊரை காப்பதற்காக ஏழு கிராம சேவையாளர் பிரிவு இருக்கிறது வரணியிலே. நாவக்காடு, மாசேரி, வரணி வடக்கு, கரம்பக்குறிச்சி கிழக்கு, கரம்பக்குறிச்சி மேற்கு, எட்டாலை, தாவளை எட்டாலை, குடமியன் மற்றும் எருவன், இப்படி நிறைய கிராம சேவையாளர் பிரிவு எல்லா பிரதேசமும் இந்த அம்பாள் சுத்தி கொண்டு வருவாளாம். வந்து இந்த கல்லிலே தான் இளைப்பாறுவாளாம். மடத்தை பார்த்தபடி அதே நிலையில சீர்காழியிலிருந்து வந்த சிற்ப கலைஞர்களாலே இந்த ஆட்சியை செய்து வச்சிருக்கிறோம். இதே வடிவத்திலே தான் இந்த தாய் இங்கே எழுந்தருளி அருள் கொடுப்பாள். அப்படிப்பட்ட பெருமைக்குரிய இந்த தாயை நம்பினால் நோய்பிணி நீங்கும், வெப்பு வருத்தம், கண்ணோய். அது மட்டுமல்ல, நான் கூட எனக்கு ஒரு வருத்தம் வந்த கூட ஏழு எழுதுற காலத்திலே அம்பாளை நேர்ந்தேன். இனிமேல் ஒரு நாளும் அந்த வருத்தம் வரக்கூடாது என்று இன்றைக்கும் அம்பாள் அந்த வருத்தத்தை தராம காத்து கொண்டிருக்கிறாள். அறநெறி பாடசாலையை விட்டுவிட வேண்டாம் என்று பச்சைச்சாரியோடு வந்து சொன்னாள். அதனாலே அறநெறி பாடசாலையை நடத்துகிறோம், கலை கலாச்சாரங்களை நடத்துகிறோம். எல்லா வகையான மகோன்னதங்களும் இந்த ஆலயத்திலே இருக்கிறது. அன்பர்களே, இந்த தாய் நம்பி கும்பிடுங்கள். கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுமணியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் மலையாளி அருதுகிலும் மாயனது தங்கையே ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீசர் உருவாக மகளாத சுகபாணி அருள்வாமி அபிராமி தாயே என்று பிரார்த்தனை பண்ணி உலகமெங்கும் வாழ்கின்ற சைவத்தமிழ் அன்பர்கள் அம்பாளுடைய திருவருளாலே சாந்தியும் சமாதானமும் நிம்மதியான வாழ்வும் பெற்று ஆயுள் ஐஸ்வர்யம் தானியம் போல் சகல சௌபாக்கியங்களும் பெற்று நிறைவாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணி உங்களிடமிருந்து விடைபெறுவது பரணியூர் சைவ புலவர் சி கா கமலநாதன். நன்றி, வணக்கம்.
அப்படியாக பலரும் அறியாத ஆலயத்தினுடைய இந்த வரலாறுகளை எல்லாம் மிக அற்புதமாக எங்களுக்கு வழங்கப்படுத்தியிருந்தார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இங்கே ஆலயத்திலே காவடிகளையும் வந்து நாங்கள் அதிகமாக பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த ஆட்ட காவடிகள், பறவை காவடிகள் எல்லாமே இங்கே தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதே போல் ஆலயத்திலிருந்து மீண்டும் யாழ்ப்பாணத்தை நோக்கி திரும்பும் பொழுது வர வருகின்ற அந்த வீதிகள் முழுவதுமே கொடிகாமத்திலிருந்து இந்த வரணி இந்த சிட்டுவேரம் அம்மனை நோக்கி வருகின்ற இந்த வீதிகள் முழுவதுமே நிறைந்த காவடிகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நீங்கள் இதிலேயும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியாக பக்தி மயம் நிறைந்த பக்தி சூழலிலே இந்த ஆலயத்தினுடைய இந்த ரதோற்சவ நிகழ்வு வந்து மிகவும் சிறப்பாக இடம்பெற்றிருந்த காட்சிகளை வந்து இந்த காணொலி ஊடாக நான் உங்களுக்கு காண்பித்திருக்கின்றேன். காணொலியை பார்வையிட்ட உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தவறாமல் கீழே தெரிவியுங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த ஆலயம் தொடர்பான மனப்பதிவுகளை கீழே பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.